நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஹார்பர் பீச் வரைக்கும் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பீச் வலை போட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தைய பதிவு ஒரு பதிவு போட்டிருப்போம், சுவாரஸ்யம் குறைவாக இருந்திருக்கும். இந்த பதிவில் வந்து சதாம் ப்ரோ வேற லெவலில் பிடிச்சிருக்காரு. அது எவ்வளோ மீன் பிடிக்காரு அப்படிங்கிற பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, பீச்சோட போட்டு வந்தாரு பாருங்க, எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்காரு பாருங்க. நல்ல சைஸ் பாரு, பார்த்தீங்களா? ம் எடுங்க எடுங்க ப்ரோ, எடுங்க ப்ரோ, அள்ளுங்க ப்ரோ.
அது கேளுங்க, அது ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குது. அது ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்குது.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு மீன் வந்துருக்கு இந்த ரவுண்டு.
எல்லாம் இதுக்கு தான்.
ம் இறதான் இறதான்.
யாருமே கேட்போம்.
பார்த்தீங்களா? அந்த ஒரு ரவுண்டு அடிச்ச அடி. நம்ம அடுத்தது வீச்சுவார். எவ்வளோ மீன் வருது அப்படிங்கிறத பார்ப்போம். எல்லாம் அப்படியே மீன் வரும்போது பிடிச்சிக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். நான் பிடிச்சி உள்ளே வச்சிருக்காரு,
என்ன போட்ட கணக்குல
போட்டு போயிட்டு.
போயிட்டா
ஆமாம், இங்கே பாருங்க எவ்வளோ பிடிச்சி போட்டிருக்காரு பார்த்தீங்களா? அவ்வளோதான்.
கொஞ்சம்
இங்க பாருங்க, ஒரு கையில் இற வச்சிருக்காரா ப்ரோ? அந்த இறைய காட்டுங்க. இந்த பாருங்க, பொடி சாலை தெரியுதுங்களா? இதை இப்படி பீச்சாங்கில போட்டுட்டு, ஆள் இல்லாத காரணத்தினால பீச்சாங்கில போட்டுட்டு அப்படியே வலையை எடுத்து வீசுவார். எனக்குள்ள ஒரு போட்டு நின்றுச்சு, இறக்கிட்டு இருக்கும்போது நல்ல மீன் நின்றுச்சு. நான் கொஞ்சம் லேட்டு வர்றதுக்கு அவர் பிடிச்சி வச்சிட்டாரு. அந்த போட்டாரா? இந்தா எரிஞ்சிட்டாரா? எடுத்துட்டாரு. ஏ என்னமோ பிடிச்சிட்டாரு. என்ன மீனுப்பா பெருசா இருக்கே, விளங்கிரும். இதுவுமா மாட்டுது. ஏ பீச் வலையில எல்லாத்தையும் பிடிப்போம் போல போற பக்கம் பார்த்தா. ஏ எவ்வளோ பெருசு. நான் ஏதோ வேற ஏதோ பிடிச்சிட்டாருன்னு நினைச்சேன்.
தண்டி
எத்த தண்டி.
இல்ல இருக்கு பாருங்க. அப்படியே கொண்டு ஏலத்துல கொடுங்க. இதெல்லாம். புறா குட்டி மாதிரில இருக்கான். நல்ல செனை செனை என்ன என்ன செய்யணும் சொல்றா
உம்மா சரியான சைஸு. அப்போ உள்ள விட்டுருவோம். ஆமா சென்னை தானே, வளரட்டும்.
பாருங்க கல்லு
ம் சூப்பராக இருக்கான் ப்ரோ. மீன் எடுத்து காட்டுங்க, அப்பதான் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. வாய்க்குள்ள கையை ஓட்டுங்க. என்ன
அடிக்கல செய்யறான்.
அது ஒன்றும் செய்யாது, பல்லு கிடையாது. அடிச்சாங்களா? அங்கே செல்வன்னு மீன் அடி நொறுக்கிட்டாங்களாம். ஏன் மீன் வருதுப்பா பாருப்பா அப்படிங்க. தெரில. ஆமா அந்த வருது. ஏ என்ன தட்டிட்டே சரி ரைட்டு விட்டுட்டாங்க. நாம சுறா மீனை பார்ப்போம்.
ஷார்க் அவர் கையில் எப்படி பிடிச்சிருக்காரு பாருங்க, அது எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. நாங்கள் இந்த மீனை எதிர்பார்க்கல, வேற ஏதோ மீனை பிடிச்சிட்டாருன்னு உண்மையிலே எதிர்பார்த்தோம். ஏதோ சிறையா நிறையா மாட்டிட்டு போல உருண்டை இறந்தவொடனே அப்படி தான் நினச்சோம். சரி விட்டுருங்க. ஆமாம் பாவம் செனையாக இருக்குது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, நாங்கள் அதனால் தண்ணிக்குள்ளே விடுறோம். பாருங்க.
கரையை பார்க்க வராத, அங்கிட்டு கடலை பார்க்க போ.
ஆ ஜா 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 ஜா. ரொம்போட்டு பெரிய மீன். இதில் ரொம்ப மாதிரி இருக்கும் நண்பா. அந்த இடம் குத்துச்சுன்னா ரிட்டன் வெளியே வராது.
அடுத்த ஒரு கலர் வருது.
ஒன் வே உள்ளே போவோம், ரிப்பீட்டட் ரிப்பீட்டடாக வெளியே வராது. பார்த்தீங்களா? நம்ம கொண்டு போய் ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். இதில் விட்டுருவோம். போயிட்டு வா. பொடி சபிக்கு போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அதில் பிடிக்க தான் செஞ்சாங்க. ஒரு ரெண்டு மூணு மீன் பிடிச்சாங்க. அந்த சொல்லி வாய்மில்ல அவர் தூக்கிட்டா இருப்பா மீனை. என்னடா வேணும், மீனாடா வேணும், இந்த பாடுறா அப்படின்னு. பாருங்க, எங்கண்ணா வீட்டுக்கு போறீங்களா? பாருங்க, சபிக்கல சபிக்கல அடிச்சிருக்கு. இது வந்து கடையில் வந்து வாங்குறது தான், ஹோம்மேடாக வாங்குறது தான், செய்யறது கிடையாது. வாங்கி போடுற சபிக்கில் தான் அடிச்சிட்டு இருக்காங்க. சதாம் ப்ரோ ஏழு மீன் பிடிச்சாரு. ம் நம்ம போய் நம்ம வீடியோ எடுத்த உடனே ஒரு மீன் வர மாட்டேங்கி. இதான் நிலமை, பார்த்துக்கோங்க. பாருங்க, தொடர்ந்து எரிதான் சப் சப்புன்னு. மீன் பிடிக்காம போக மாட்டேன்டா அப்படின்னு. நாங்கள் ஜிக்கு போட்டோம், ஜிக்குக்குமே மீன் அடிக்கி. ஆனால் ஊக்கப்போ ஒழுங்காக ஆக மாட்டேங்கி. சைஸ் மீனாக இல்லை, பொடி மீனாக இருந்தோன்னே வாய் கிழிஞ்சு ஓடி போயிடுது. இந்தா பாருங்க, அவர் அடிச்சிட்டாரு, அடித்து விட்டார். போட்டு அடுத்த மீன் செல்வனை திரைக்கார. ஒரே ஒரு நாள் தான் சபிக்க போகிறத பார்த்தாங்க. அடி நொறுக்கு நொறுக்கு நொறுக்காங்க. நம்மளாம் கழட்டி விட்டுட்டு போயிருந்தாங்க. என்ன நாங்களும் மீன் பிடிக்க வரோன்னா சரி வர வராதுப்பா அப்படின்னு ஒதுக்கி விட்டுருந்தாங்க. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வந்து இப்போ அடுத்த அட்டம்ட்டுக்கு போய் அதே இடத்துல நிற்காரு. கெளுறு பிடிச்ச இடத்துக்கிட்டே போயிட்டாரு. அடுத்து கெளுரா என்ன நடக்க போதோ தெரியல, பார்ப்போம். கெளுறு வருதா இல்லை பாறை வருதான்னு தெரியல. எந்த ரவுண்டு பிடிச்சாருப்பா கிடக்கா.
அவர் ச செல்வனை ஜிக்கை ரெடி பண்ணியிருந்தோம், அதனால் நான் அதை காட்ட முடியல. கரெக்டாக வீச்சோல போட்டதை காட்டினேன், எடுத்துகிட்டு வரும்போது காட்ட முடியல. எங்கே பாருங்க, இந்த ரவுண்டு எத்தனை, ரெண்டு நாலு அஞ்சு மீன் போட்டு. அவர் ஒத்த ஒத்தையாக பிடிச்சாருன்னா அவர் மொத்த மொத்தமாக பிடிக்காரு. ஆ போ போயிட்டு. அது மீன் அதிகமாயிட்டலா, அதனால் சின்ன குட்டியெல்லாம் விடுவார். மீன் கம்மியாக இருந்துச்சா சின்ன குட்டி என்ன செய்வார் தெரியுமா? புளி ஊற்றி வைக்கிற கொண்டு போயிடுவார். மோசமான ஆள்.
கடலுக்குள்ளே வாங்கலாம் மூவாயிரம்.
ஒரே இடத்துல போடுறாங்க. ஒரு ஆள் வீச்சோல் எங்கிட்டு போடுது, ஒரு ஆள் தூண்டி இந்த பக்கம் போடுறாங்க. அவர் ஒன்று ஒன்றா பிடிக்காரு. அவர் பிடிச்சா ஒரு நேரத்துலேயே ஆறு மீன் ஏழு மீன் பிடிச்சிட்டு வர்றாரு. ஆனால் நம்ம வீடியோ எடுத்த டயத்துலேருந்து மீன் வரல. எப்பா பிடிச்சிட்டாருப்பா, ஒரு வழியை பிடித்து விட்டார். பாருங்க வலையில துள்ளுதுங்களா? இவ்வளோ நேரம் மீன் வராமல் இருந்துச்சு, மீன் வந்துட்டு கொஞ்சம் டைம் விட்டாரு நினைக்கிறேன். கொஞ்சம் டைம் விட்டு போடுங்க ப்ரோ. இல்லைனா பாருங்க, ஒன்று தான் சைஸு, மற்ற கொஞ்சம் சின்னது தான்.
அது இந்த போடுற இறை அந்த அலை ஓர அடிக்கும் ஞாபகம் எந்த திசைக்கு போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ உருட்டி நீட்டாக கொண்டு போயிருது. ஆ
எந்த திசையில மீன் நிற்குதுன்னு தெரியும்.
அவனுக்கு சாதகமாக இருக்குது, திண்டு பேர் தான்.
ஆமா, அவன் திரும்பி பார்க்கறதுக்குள்ள திருடி தின்னுட்டு போயிருக்கான். அவன் வச்சுக்கிட்டது வயிறா ஒன்னாம் தான்.
எவ்வளோ போட்டாலும் ஏற்றுக்கிறான்பா அப்படிங்கிற மாதிரி. மூணு மீன் செல்வனை ஒன்று ஒன்றா பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க டபக்குன்னு இருந்தா மூணு மீன் திட்டு இருந்தாங்களா, முடிஞ்சிச்சு. கணக்கு டாலி ஆகிட்டா. ஆமாம், அது பாருங்க ஓரளவுக்கு பிடிச்சிட்டாரு.
இந்த வீட்டுக்கு
அடுத்து அவர் ரெடி ஆகிட்டார் பாருங்க. ரெண்டு பேரும் பக்கத்துலேயே தான் போட்டுட்டு இருக்காங்க. ஏதாவது வருதான்னு தெரியல, பார்ப்போம். மீன் வருதான். கடைக்கு கடைக்கு பார்த்தீங்களா? ஒரே ஒரு அட்டம்ப்ட்டு ரெண்டு அட்டம்ப்ட் தான் ஃபெயிலியர் ஆச்சு. அதுக்கப்புறம் அப்படி அப்படியே பிடிச்சிட்டாருப்பா. அதான் ப்ரோ, இன்னைக்கு சட்டி நிறைஞ்சு போதுறதே, கொஞ்சம் வெள்ளனே வராமல் போயிட்டோமே, கொஞ்சம் லேட் ஆகிட்டோமே. ரைட்டு, எப்படியோ எங்களுக்கு க கறிக்கு மீன் தந்துடுவார் இன்னைக்கு. எப்படியும் பாடு பயங்கரமாக இருக்கு இன்னைக்கு. இதா செல்லுன்னு ஒன்று தூக்கிட்டு வந்துட்டு இருக்காரு பாருங்க. அதே இடத்த சொன்னல, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் போட்டுக்கிட்டாங்க. இவர் ஒரு மீனை கொண்டு வந்திருக்காரு. இதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத காட்டுற பாருங்க. முள் எத்தனை முள்ளுன்னா அஞ்சு முள்ளு தானே, ஆறு முள்ளு. ஆறு முள்ளு ஒரு ஜிக்கு, ஏழு முள்ளு செட்டப் கிடக்கு. அதில் ஒரு மீன் தான் மாட்டியிருக்கு. இதே பீச்சோல போட்டிருக்காரு. எத்தனை மீன் பிடிச்சிருக்காரு பாருங்க. ரெண்டு நாலு ஆறு.
ஆமாம், ஆறு மீன் வந்து சதாம்பரம் பிடிச்சது, அவங்க ஒன்று பிடிச்சி இதில் போட்டு போயிருக்காங்க. அப்போ என்ன ரிசல்ட்டுன்னு பார்த்துக்கோங்க. வீச்சு வலைக்கு தான் நல்ல ரிசல்ட்டு. என்ன இது தண்ணிக்குள்ளே நனைஞ்சி போடணும், அது வெளியே நின்று போட்டுடலாம். ராடு ராடு வந்து வெளியே நின்று எரிஞ்சிடலாம். வீச்சு வலை வந்து உள்ளே இறங்கி போய் தான் போட்டாகணும். நனையிறத பார்த்தோம்னா மீன் பிடிக்க முடியாது. அப்படிதானே ப்ரோ? களத்தில் இறங்கணும்பா, சேரா இருந்தாலும் சரி சவுதியாக இருந்தாலும் சரி இறங்கி இந்தா இல்லை நான் சளிச்சாலு கிடையாது அப்படி பறந்து அடிச்சுட்டு போயிடாம அப்படியே தூக்கிட்டு போயிடும். சப்புன்னு அப்படியே அடிச்சு கொண்டு போயா போயிடாமா. பாட்டி நொறுக்கு நொறுக்கு நொறுக்குறாங்களே. வேற என்ன? வைங்க வைங்க கீழே வைங்க, ராடை வைங்க, ஒன்றும் செய்யாது. செல்லணும் மீனை கட்டுங்க செல்லணும்.
வாரக்குட்டியா இருந்ததுன்னா
வாலி வாலி பார்த்தீங்களா? அவர் போயிட்டார் அங்கே உள்ள எரியதுக்கு போயிட்டார். அவர் ஒரு பீச்சாங்கில இறைய கொண்டுட்டு வலது கீழே வலையை கொண்டு போயிட்டார். எவரும் தூக்கி போட்டு கிளம்பிட்டாரு. நம்ம வந்து இன்னைக்கு மீன் பிடிக்கல. ஏதாவது ஒரு ஆள் ஏதாவது ஒன்று தியாகம் பண்ணால் தான் உங்களுக்கு காட்ட முடியும். இந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி போட்டே இருக்காங்க. கடைசி நான் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறேன். எனக்கு அடுத்து ஒன்று அடிச்சுட்டு அடியே பாருங்க, போட்டு வெளு வெளுன்னு இருக்கார செல்வன். அடுத்த அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க.
நாங்க நோகாம இற கொண்டு போய் போட
ஆமாம் வரவே ப்ரோ, நீங்கள் ஆறு ஏழு பிடிக்கல, அவர் ஒன்று ஒன்றா தானே பிடிக்காரு. ஆ, இவர் பிடிக்கிறது வந்து கடல் வளம் அழியாது. ஆமாம், நீங்கள் பிடிக்கிறதான் கடல் வளத்தை அடிக்கீங்க. அவரு டன் கணக்கா பிடிக்காருல. ஆமா, இந்த போட்டு கிளம்பிட்டாரு அடுத்த ரவுண்டு. ஏ ஜிக்கில் பிடிச்சாரு. ஏ கொண்டா கொண்டாங்க. ஏ செல்வனை ஜிக்கிலையும் பிடிச்சாங்க பாருங்க. இந்த இடத்துல அந்த ஜிக்குக்கு ரிசல்ட் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. அந்த பொடி பொடி ஜிக்கு வாங்குனீங்கன்னா இந்த பாருங்க, பொடியே ஜிக்கு, பெருசு கிடையாது. சபிக்கு இந்த சபிக்கிலையும் அடிக்கும். இந்த சபிக்கு போடுற லைனில் இந்த மாதிரி பொடி ஜிக்கு போட்டு போட்டு பாருங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். பார்த்தீங்களா, ஜிக்கில் அடிச்ச மீன் போடு கீழே போட்டாங்க.
என்ன போட போறீங்க?
ஆ அது சரிதான், ஒரு பேச்சுக்கு சொல்லக்கூடாதா போடுன்னு. நண்பா நம்மளுமே மீன் பிடிச்சிட்டோம். என்னைய காணும் தெரிஞ்சிருப்பீங்க. இங்க பாருங்க, வேற எதுவுமே போடல, நான் வெறும் ஜிக்கு மட்டுமே போட்டேன். எதுல சபிக்கி பிக்கி எதுவுமே இருந்திருக்காது, பொடி ஜிக்கு மட்டும்தான். இந்த ஜிக்கு போட்டாலுமே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். எதுக்காகன்னா எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணியே போட்டுக்கிட்டு இருக்கேன். ஜிக்கு சைஸை பாருங்க, பொடி சைஸ் ஜிக்கு தான்.
சரிங்களா? இந்த மாதிரி சபிக்கு பாரு நிக்கி அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஜிக்கு போட்டால் நல்லா எடுக்கும். ஒரு அரை கிலோ சைஸ் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அந்த ஜிக்கில் நல்லா ஊக்கப்படும். எப்படி விழுந்துருக்கு பாருங்க ஊக்கப்பு. நல்லா ஊக்க புழுந்தால் மட்டுமே மீன் வெளியே வரும். சரிங்களா? இதை எடுத்து நம்ம உள்ள போட்டுட்டு இன்னும் ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த பாருங்க, இந்த ரவுண்டு செல்வனுக்கு ரெண்டு மீன் வந்திருக்கு. பார்த்தீங்களா? நம்மளுமே போட்டுக்கிட்டு இருந்தோம். அதனால தான் உள்ளேருந்து எடுக்கிற காட்சியை காட்ட முடியல. அந்த பாருங்க, டபுள் மீன். அடி தூக்குனேன் மீனை சபிக்க பிடிச்சு சபிக்க அப்படி தூக்குங்க. என்ன எதுல குப்பையில் மாட்டிட்டோம். இந்த மாதிரி மீன் அடுத்தடுத்து பார்த்துச்சுன்னா மலை மலை எடுத்துரும், அடுத்தடுத்து எடுத்துரும். இழுங்க, ஏன் வர மாட்டேங்கி? போடு. சரி, ரெண்டு மீன் பிடிச்சாங்க. வந்து இப்போ எரிய போகிறாங்க. அதை எரியிறாங்களா? எரிஞ்சிருவாங்க. உள்ளே போய் விழுந்துரும். விழுந்த உடனே அதை அப்படியே லேசாக அப்படி ட்விச் பண்ணி ட்விச் பண்ணி அப்படியே சுற்ற வேண்டியதான், அவ்வளோதான். அந்த ராடை லைட்டாக ட்விச் பண்ணுறாங்களா, லேசாக தூக்கி தூக்கி சுற்றுறாங்களா, இவ்வளோதான். இந்த சபிக்கில் வேற ஒன்றும் கம்பை சுற்றுற வேலைலாம் கிடையாது. இப்படியே சுற்றும் போது அடிச்சிரும். இந்த அடிச்சுட்டு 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 பாருங்க, அடிச்சிரும்னு அதை வந்துட்டு வருதா வெளியே போகுதான்னு தெரியாது. வேமா வேமா எடுத்துருங்க. ஆ வந்துட்டு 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 ஏ ரெண்டு ஏ ரெண்டு ஆ பாருங்க, இவ்வளோதான் நண்பா. அப்படி போட்டு அசைச்சு இழுக்கும் போது இப்படி அடிச்சிரும். நம்மளது தான் விஷயமே. சரிங்களா? இதெல்லாம் ஒன்றும் கம்ப சுற்றுற வேலைலாம் கிடையாது. சொல்லித்தர நான் ரெடியாக இருக்கேன். கற்றுக்கிற நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக மீன் பிடிக்கலாம். ஆனால் எல்லா நாளும் பிடிக்க முடியாது, அதையும் நான் சொல்லியே போடுவேன். மீன் இறங்கியிருந்தா பிடிக்கலாம், இல்லைன்னா இதான்.
அதனால
நம்ம சதாம் ப்ரோ போய் இருந்தா பாருங்க, வேத்து மீன் பிடிச்சிட்டு வந்துட்டாரு.
கொஞ்சம்
வேத்து மீன்னா என்ன மீன் அப்படின்னா மஞ்சவால் சிறையான். சரிங்களா? சிறையானா சிறையானா பெருசாக இருந்தால் தான் சிறையான்பாங்க. இது மஞ்சவால் சுண்டு. ஓகேங்களா? நம்ம உள்ள விட்டுரும் போயிட்டா. அவன் பெருசாக வளர வேண்டியிருக்கு. எறிகிறாரா? ரெண்டு பேரும் பக்கத்துலேயே இருந்து போடுறாங்க பாருங்க. இவர் ஜிக் அடிச்சிட்டு இருக்காரு, அவரு வலை போட்டுட்டு இருக்காரு. உடனே உடனே தான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் விட்டு போட்டால் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இதில் மீன் ஒன்று ரெண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும், அதனால போட்டுகிட்டே இருக்காங்க. அவர் சதாம்பரமே வெளுத்துட்டாரு. அவ பாருங்க, நான் மொத்தமாக கொண்டு வந்துட்டேன். ஓடி. ஆமா, ஏன் சிக்கல் அடிச்ச மீனா இருக்குமோ?
ஆமா ஆ நம்பர் போடுங்க.
வாய் கிழிஞ்சிருக்கே. அதுதான் வாய் கிழிஞ்சிருக்கு பாருங்க. பாரு, அந்த பாருங்க, அந்த அந்த கிழிஞ்சிருக்கா சைடில், அந்த அந்த பக்கம் லைட்டாக கிழிஞ்சிருக்கு பாருங்க.
ஆ வாங்கி
லைட்டாக அடிச்சது போன உண்டு நண்பா. இது கணக்கில் சேராது. இது வந்து நம்ம பிடிச்ச மீன். நமக்கு தட்டி போன மீன் தான் அவருக்கு வந்திருக்கு. அதனால இது கணக்கில் சேர்க்க மாட்டோம்.
மரத்தில் நம்பர் போட்ட மாதிரி நம்பர் போட்டு.
ஓடுற ஓட்டத்தை பாருங்க.
அடுத்தடுத்து மீன் வந்துகிட்டே இருக்குது. வீடியோட லென்த் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு போடுறேன் பாருங்கள். ஒரு சில நாள் மீன் கிடைக்காது. இதுக்கு முன்னாடி பதிவில் வந்து பெரிய அளவில் பிடிச்சிருக்க மாட்டோம். இப்போ பாருங்கள் நல்லா பிடிச்சிருக்கோமா? அந்த மாதிரி தான் எல்லாம் எதிர்பார்த்து வர முடியாது. ஒரு நாள் நல்லா படும், ஒரு நாள் படாது. இந்த ரவுண்டு செல்வனுக்கு மூணு மீன், ஒரு மீன் தட்டி விழுந்துட்டு பறக்கிட்டு வந்துட்டாரு. போட்டு ஏ தண்ணியில் போயிடாம ஏ ஒவ்வொன்றா கூடிக்கிட்டே இருக்கே. எனக்கு அடிச்சது போயிட்டுனே, கரை வரைக்கும் வந்து ஓடிட்டு முள்ளை மாற்றணும்.
போடுறீங்களா?
வேண்டாம் போடுங்க.
இந்த தலை அடிச்சிட்டாப்ல. சின்னதா இருக்கும், சைஸ் எல்லாம் வராது. ஏ ஒரு போட்டா ஒரு மீன் பிடிச்சாலும் சைஸா பிடிச்சிட்டாரப்பா. இவ்வளவு நேரம் சும்மா தான் உட்காந்துருந்தாரு, ஒரு மீன் பிடிச்சாலும் சைஸா பிடிச்சிட்டாரா. பொறிக்க பொறிக்கிறதுக்கு
ஜிக்கில தான் அடிச்சிருக்கு பாருங்க. சைஸ பாத்தீங்களா? நான் டீம் லீடர் நிரூபிச்சிட்டேன் நண்பா, நிரூபிச்சிட்டேன். ஓ ஓ பொறுமை பொறுமை சாமி. பாத்தீங்களா நல்ல சைஸ் ஜிக்கில தான்.
இவ்வளவு நேரம் பொடிசு பொடிசா பிடிச்சிக்கிட்டு இருந்தா அவர் வந்தாரு, பெருசா இறக்கிட்டாரு.
நான் பாருங்க, கடைசி நேரம் வந்து நம்ம போடும்போது அடிச்சுது. ஒன்றும் கிடையாது. இந்த இது இதெல்லாம் நம்ம வீச்சு வலையில் பிடிச்சது தான். இது வந்து நம்ம ஊடகம்போம்.
ஊடகம்.
நம்ம வீச்சு வலையில் மடையில் பிடிக்கிற மாதிரி போட்டுப்போம் பார்த்தீங்களா, அதே மீன் தான் பருவட்டு. இது பிடிக்கும்போது நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அந்த ஒரு இந்த ஒரு ஊடகமும் இப்போ பிடிச்ச கடைசியாக பிடிச்ச ஒரு பாறையும் தான் சைஸு. மற்ற எல்லாமே சபிக்கு சைஸ் தான். பொடுசு பொடி பாறை தான், பெரிய பாறைலாம் கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ சுவாரஸ்யமாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பேன் நண்பர்களே. பாய். அவரும் ரெடி ஆகிட்டார் கிளம்புறதுக்கு.